போங்க வைக்கலையா போங்க.
எழுச்சி தமிழர்
இருங்க இருங்க இருங்க.
வழி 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 வழி
வாங்க வாங்க அட்வொகேட் வந்து ரெடி பண்ணி.
அப்பா வழி விடுப்பா, வழி விடுப்பா, தலைவர் ஃப்ரீயா கொடுப்பா.
சொல்லாதீங்க, நாங்களே செல்போன் தான் வச்சுக்கிறோம், கம்முனு இருங்க.
கை இறக்கி வச்சுக்கேன், ஏன்னா அப்புறம் கை வலி
கரெக்டாகிடும். மத்து
பயிற்சி எடுத்துக்கிட்டு
காலையில் வந்து கட்சியில் நானும் சீனியர் தான். 62 வயசு வரைக்கும்
கார்த்தி தான் பேசிட்டு
எனக்கு மட்டும் முந்தானே தெரியும்.
2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் புதுச்சேரியிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றில் பங்கேற்று நான் உரையாற்றினேன். அப்போது தலித் அல்லாத பிற சமூகத்தினருக்கு எதிராக பேசியதாகவும்,
நான் கரெக்டாக தான் வச்சுருக்கேன். நான் அவங்க இறக்க முடியாது, அவங்க தான் இறக்கணும்.
தலித் அல்லாத பிற சமூகத்தினரிடையே
கொஞ்சம் வெளியே எடுத்துட்டுமா?
பகையை
வெளியே எடுக்கிறோம் அப்படியே.
தூண்டும் வகையில் பாகுபடுத்தி பேசியதாகவும் என் மீது பொய் புகார் அளிக்கப்பெற்று வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் தலைமறைவானவர் என்ற அறிவிப்போடு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
என்னதான் நீங்கள் தான் தள்ளிட்டு போறீங்க.
இந்த நிலையில் நான் நேரிலே இன்றைக்கு நீதிபதி முன்னால் ஆஜராகி
இறக்கி கீழே தான் வச்சுக்கணும்.
வழக்கை விரைந்து நடத்துமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறோம். கோரப்பட்ட வழக்கு பொய் வழக்கு, இதை டிஸ்சார்ஜ் செய்ய வேண்டும் என்றும் விண்ணப்பம் செய்திருக்கிறோம். இந்த பொய் வழக்கிலிருந்து எம்மை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விரிசல் விடாதா என்று ஏங்கி கிடப்பவர்கள் பரப்புகிற வதந்தி இது. விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. எங்கள் உரிமை தொடர்பாக நாங்கள் எழுப்புகிற குரல் வேறு, கூட்டணி தொடர்பாக நாங்கள் கொண்டிருக்கிற நிலைப்பாடு என்பது வேறு. ஆகவே இந்த வதந்திகள் திமுக கூட்டணியின் ஒற்றுமையை எந்த வகையிலும் பாதிக்காது. விளையாட்டுத் துறையின் சார்பிலே நடத்தப்படுகிற பல்வேறு நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. இதுபோன்ற போட்டிகளை நடத்துவதன் மூலம் தலைநகர் சென்னையில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இது அமையும். தொழில் முதலீட்டாளர்களை சென்னையை நோக்கி, தமிழகத்தை நோக்கி ஈர்ப்பதற்கு ஏதுவாக அமையும். வளரும் பெருநகரங்களில் பெங்களூர், புதுதில்லி, பாம்பே போன்ற பெருநகரங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடத்துவதன் மூலம்தான் அந்த நகரங்களில் தொழில் முதலீடுகள் பெருகுகின்றன. ஆகவே ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிற முயற்சி என்பதால் தான் நீதிமன்றமும் இந்த போட்டியை நடத்தலாம் என்று தீர்ப்பளித்திருப்பதாக நம்புகிறேன். நாங்கள் அதை வரவேற்கிறோம், வலியுறுத்துவோம். இந்த படத்தை பார்த்த பிறகு தானே பாராட்ட முடியும். படத்தை பார்த்த பிறகு பாராட்டுவோம்.